திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது 19வது பாடலை பார்க்கலாம். மடங்க என் வல்வினை காட்டை நின் மண் அருள் தீக்குளவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை வேரொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோசைக்கு உத்தரகோச மங்கைக்கு அரசே கொடும் கரி குன்று உரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சி கொம்பினையே. என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவபெருமானுடைய பெருமையை சொல்றாரு. சிவபெருமான் எப்பேற்பட்டவன், அதாவது அவருடைய பராக்கிரமம் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. ரொம்ப கொடுமையானது, ரொம்ப கொடியது. கொடியது எப்படி இருக்கான், குன்று போன்று இருக்கான். குன்று மலை, அந்த மலை மாதிரி, மலை எவ்வளோ பெருசா இருக்கும் அந்த மாதிரி யானை இருக்கான். அந்த யானையை நம்மளாம் யானை பக்கத்துல போய் அது தும்பிக்கையை வச்சாலே நம்மளாம் பயப்படுவோம் இல்லையா? அப்பேற்பட்ட பராக்கிரமம். யானை எவ்வளவு வலிமையான ஒரு மிருகம் இல்லையா? அப்படி காலில் வச்சு ஒரு அழுத்த அழுத்துச்சுன்னா அவ்வளோதான் போச்சு. அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய அந்த யானைய கொன்று அதனுடைய தோலை எடுத்து அப்படி உரிச்சு, யோசனை பண்ணி பாருங்களேன். அந்த யானை வந்து அவ்வளவு என்ன எத்தனையோ ஆயிரம் கிலோ வெயிட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்படியேற்பட்ட அந்த யானையை கொன்று அதை கிழிச்சு அதனோட தோலை எடுத்து அவர் அப்படி போத்திக்கிட்டாராம். அப்படி கற்பனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கு, எப்படி எப்படி பெருமான், அதுதான் பெருமான். முடியும், எப்படி முடியும், அவரால் முடியும், அவ்வளோதான். இப்போ நம்மளால் ஒரு 5 கிலோ வெயிட்டு தான் நம்மளால் தூக்க முடியும். ஆனால் ஒரு வெயிட் லிஃப்டர்ஸ் வந்து எப்படி தூக்குறாங்க, 50 கிலோ 100 கிலோன்னு அப்படி சாதாரணமாக தூக்குறாங்க இல்லையா? எப்படி முடியும்? ஒரு 5 கிலோ பைய தூக்கிட்டு வந்தாலே நமக்கு அவ்வளோ வலிக்குது. அதுதான் நம்மளுடைய வலிமை. ஆம், ஆனால் 50 கிலோ தூக்கி வெயிட்டு தூக்கி பழு தூக்குதல் அப்படின்னு பெண்கள் எல்லாம் எவ்வளோ இதுவாக போகிறாங்க, அது அவங்களோட வலிமை இல்லையா? அப்போ இந்த இறைவனோட வலிமை என்று எப்படி அந்த யானையை அப்படி கொன்று அந்த தோலை அப்படி உரிச்சு அப்படி போத்திக்கிட்டாராம். அதை பார்த்துட்டு அம்பிகை வந்து பயந்து போயிட்டாளாம். கொடும் கரிக்குன்று உரித்து அஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே. அப்படி பிறப்பங்கொடி அப்படி கொடி மாதிரி இடையுடைய அந்த உமாதேவி வந்து அதை பார்த்து பயப்பட்டுட்டாளாம். அவளை வந்து பயப்பட வச்சாயாம். அப்பா பாத்தி அப்படி என்ன இப்படியா அப்படின்னு அப்படி பயம் கலந்த ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா? அப்பா எப்பேற்பட்ட வீரம் அப்படின்னு இருக்கும். அப்படி டக்குன்னு பார்த்த உடனே பயமா இருக்கும்ல, அதை அவ்வளோ அழகா சொல்றாரு. கொழும் கரிக்குன்று உரித்து அஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே அப்படின்னு பயந்து அஞ்சு முத்தாள். அதே அப்படி அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய நீ என்ன இவ்வளவு பராக்கிரமம் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப என்ன சொல்றாரு, மடங்க என் வல்வினை காட்டை நின் மண்ணொருள் தீக்கொளவும். அவ்வளோ பெரிய காரணியத்தை நீ சாதாரணமா செஞ்சிட்ட.
என்னோட வினை வந்து கொடிய வினை, சாதாரண வினை இல்லை, கொடிய வினை. அந்த வினைக்கு காரணமே என்ன? அப்படி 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 மடங்க மடங்க என் வல்வினை அப்படி அழியும்படி அந்த அந்த அவரோட வினை வந்து அப்படி இருக்கான். அப்படி ஆசை பிறந்து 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 அவரோட வினை ஒரு கொஞ்சம் வினை நமக்கு கர்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது எடுக்க எடுக்க கொஞ்சம் வந்துக்கிட்டு இருந்ததுன்னா மறுபடியும் அது பிடிங்கி அந்த வினையை போட்டுட்டு ஒரு நல்லது காரியம் செஞ்சோம் அந்த வினை போயிடுமா அப்படின்னா போனால் திரும்ப வந்துருமா. எடுக்க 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 குறையாம வினை வந்துக்கிட்டே இருக்கும். என் வல்வினை காட்டை அப்படி காடு மாதிரி இருக்கான். என்ன அப்படி காடு மாதிரி வளர்ந்து கிடக்கு அப்படிமாமா. அப்போ அவரோட இப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க, மாணிக்கவாசகரோட வினையே காடு மாதிரி இருக்கான். அப்போ நாம் என்ன சொல்கிறது? காட்டுக்கு மேலே காடு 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 ஸ்கொயர்டு அப்படி சொல்கிறதா தெரியல. என் நின் மண் அருள் தீக்கொளவும், என்னோட உன்னோட பேர் அருள் தான் அந்த வினையெல்லாம் வந்து அழிக்கணும்ப்பா. நின் மண் அருள் தீக்கொளவும் விடங்க என்னை விடுதி கண்டாய். இப்பே நீ வந்து ஒரு யானையவே உரிச்சு போத்திக்கிட்ட, அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய நீ வந்து என்னோட வினை காடு மாதிரி இருக்கு, அந்த வினையை நீ என்ன பண்ணணும் அப்படின்னா உன்னோட பேரருள் அப்படிங்கிற அந்த ஞான அக்னினால அதை கொளுத்தி எரிச்சிடுப்பா. அப்போ என் வினையெல்லாம் போயிடும்ல. அப்படி காடு மாதிரி புதாரா அப்படி மண்டி கிடக்கான் அவரோட வினை. அப்போ சிவபெருமான் வந்து அவரோட ஞான அருளால், அந்த ஞானாக்னினால அவர் அருளால் அதெல்லாம் வந்து கொளுத்தி எடுத்திருப்பா. அப்போ அந்த வினையெல்லாம் போயிடும். அப்போ என்னோட அந்த வினையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா என்னோட பிறவி பிணியை வந்து வேரோட நீ வந்து களைச்சிடுப்பா. வேரோடன் வேறற கலந்தருள்க என்னுடைய கட்டழகனே. என்னுடைய அப்படி அப்படி சிவபெருமான் அப்படி சொல்றாரு, என்னை ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதேப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. மறுபடியும் ஒரு தடவை பாடலை பார்த்துடலாம். மடங்க என் வல்வினை காட்டை நின் மண் அருள் தீக்கொளவும் விடங்க என் தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை வேரொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோச மங்கைக்கு அரசே கொடும் கரிக்குன்று உரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சிக் கொம்பினையே. என்னோட வினை வந்து காடு மாதிரி கிடக்குப்பா, அந்த காடு மாதிரி இருக்கிற என்னோட வினைய உன்னோட அருளால உள்ள அருள் பார்வையால அந்த ஞானாக்னினால அதை அழிச்சு எடுத்துரு, எடுத்து நீ வந்து என்னைய காப்பாத்திடுப்பா, என்னைய கைவிட்டுடாதப்பா. என்னோட பிறவிய வேர் அறுத்து அப்படி சாதாரணமாக அறுக்கக்கூடாது, சாதாரணமாக அறுத்தா புல்லு மறுபடியும் முளைச்சிடும், அப்படி வேரோட புடுங்கணுமா. இவரோட எதுலேயுமே மிச்சமே வைக்கக்கூடாது இல்லையா? அதனால வேரோட புடுங்கி என் பிறவியை வேரோடு களைந்து என்னை ஆண்டு கொள்கின்ற ஆண்டு கொள்பா. நீ வந்து உத்தரகோச மங்கைக்கு தலைவனாய் இருக்கிறவனே, நீ எப்பேற்பட்ட பலசாலி தெரியுமா? ஒரு கொடுமையான குணமுள்ள அந்த யானையை, மலை மாதிரி இருக்கிற அந்த யானையை கொன்று அதனோட தோலை உரிச்சு நீ போத்திக்கிட்டப்பா. அந்த செயலை பார்த்து அந்த வஞ்சி கொம்பினை உமாதேவி வந்து பயந்து பயப்பட வச்சுட்டியே நீனு. அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய என்னுடைய பெருமானே, நீ என்னைய விட்டுடாதப்பா, என்னை கைவிட்டுடாத அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இறைவனுடைய பெருமையையும் தன்னோட வேண்டுதல் என்ன அப்படிங்கிற விண்ணப்பத்தையும் வைக்கிறார். நாளைக்கு அடுத்த 2 பாடல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.